பிப்ரவரி 20, 2025. இன்றைய வேத வசனம் மீகா 7:8. என் சத்ருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். Today Bible verse Micah 7:8. Rejoice not against me, O mine enemy. When I fall, I shall arise. When I sit in darkness, the Lord shall be light unto me. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. அப்பா, எங்களை இந்த சத்ரு ஆளுகை செய்யாதபடிக்கு இப்பொழுது இறங்குவீராக. அன்பு மகனே, மகளே, சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளே, ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. இந்த சத்ரு என்னென்ன காரியங்களில் அவங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கின்றானோ அதையெல்லாம் இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே, இறங்கும், இறங்கும் ராஜா. இந்த சத்ரு எங்களை தந்திரங்களினால, அப்பா, வார்த்தைகளினால, கிரியைகளினால எங்களை மடங்கடித்து கொண்டு இருக்கா என் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்குவீராக அப்பா. அவனுக்கு நாங்கள் இணங்காதபடிக்கு ஆவியானவர் எங்கள் மேலே புது பலத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், செபிக்கிறோம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த ஃபோன் மூலயமா வாலிப பிள்ளைகளை இந்த ஃபோன் மூலயமா தந்திரமாய் பிடித்து கொண்டு இருக்கின்றான். சிறு பிள்ளைகளையும் டிவி அது ஃபோனுன்னு சொல்லிட்டு சிறு பிள்ளைகளும் கேம்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த சிறு பிள்ளைகளும் பிடித்து கொண்டு இருக்கான். ஏசப்பா ஸ்தோத்திர ராஜா. இன்னும் கூட கணவன் மனைவிகளை பிரித்து கொண்டு இருக்கின்றான். தேவையில்லாத தவறான பழக்கங்களால பிரித்து கொண்டு இருக்கின்றான். இப்பொழுது கூட இறங்குவீராக. அவனுடைய தந்திரங்களையும் அப்ப அவனுடைய கிரியைகளையும் இன்றைக்கு நீர் மடங்கடக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்கும், இறங்கும் ராஜா. அந்த சத்ருவை எடுத்து போடுங்க இயேசுவின் நாமத்துல. எங்களுக்கு விரோதமாய் அந்த சத்ரு சந்தோஷப்படாத படிக்கு அந்த சத்ருவை இன்றைக்கு மரணத்துல தள்ளுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, நாங்கள் விழுந்தாலும் எழுந்திருப்போம். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இன்றைய நாளிலும் கூட நாங்கள் அநேக துன்பங்களினால துயரங்களினால விழுந்திருக்கலாம். ஆம் கர்த்தாவே, அப்படியே கூட ஆவியானவரே ஏதோ ஒரு சூழ்நிலைகளால சந்தோஷ சமாதானத்தை இழந்திருக்கலாம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, கனி தர வேண்டிய நாங்க நல்ல கனி கொடுக்காதபடிக்கு ஏதோ ஒரு பாவத்துல விழுந்திருக்கலாம். ஆவியானவரே, எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக ஆவியானவரே. அப்பா, எங்களால் எழுந்து நிமிர்ந்து நிற்க முடியாதபடிக்கு அப்பா வியாதிகள் பலவித வியாதிகள் கூட எங்களை நொறுக்கி இருக்கலாம். இப்பொழுது கூட இறங்குவீராக. நாங்கள் விழுந்தாலும் எழுந்திருச்சு நிற்போம் என்று சொல்லி அந்த சத்துரு முன்பதாக நாங்கள் புது பலத்தோடு எழுந்து நிற்கும்படியான ஆவியானவரை இன்றைக்கு புது பலனை எங்கள் மேல் நிரப்பிக் கொண்டிருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே.
அன்பு மகனே, மகளே, வாலிப பிள்ளைகளை ஜெபிங்க, ஜெபிங்க, விசுவாசத்தோடு ஜெபிங்க. இன்று அந்த சத்ரு வெட்கப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்துல. துதிங்க, ஜெபிங்க. ஆம் கர்த்தாவே, இப்பொழுது நிரப்புங்க, நிரப்பு. எங்கள் ஒவ்வொருவர் மேலும் புது பலனை ஊற்றுவீராக ஆவியானவரே. இப்பொழுது நிரப்புங்க ராஜா. நான் விழுந்தாலும் என் தேவன் என் கரம் பிடித்து எழுப்பி எங்களுக்கு புது பலனை கொடுத்து உமக்கு இந்த சத்ருவுக்கு முன்பாக ஆவியானவரே எங்களை எழுப்பி ஆவியானவர் அந்த சத்ருவை அழிக்கும்படியான புது பலனை எங்களுக்கு நிரப்பி கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்கும் ராஜா, ஒவ்வொருவர் மேலும் நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. ஆவியானவரை நிரப்புங்க. நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பாராம். கர்த்தாவே, இன்றைக்கு கூட யாரெல்லாம் இருளாய் இருக்கின்ற அந்த வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீங்களா? உங்க இருதயத்துல ஏதோ ஒரு காயத்தினால இருளாய் அடைந்து இருக்கின்றதா? இப்பொழுது கூட ஆண்டவர்கிட்ட உங்க இருதயத்தை ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. நாங்கள் கடினமான பாதைகளில நடக்கும்போது எங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும் இருளாய் இருக்கலாம் ஆவியானவரே. எங்கள் இருதயத்துல கூட ஆறாது இருக்கும் சில காயங்களால இருளாய் இருக்கட்டும் என் தகப்பனை. இன்றைக்கு கூட அந்த காயங்கள் எல்லாம் மாற்றப் போகின்றீரே, அந்த கடினமான பாதைகள் எல்லாம் மாற்றப் போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அல்லது இன்றைக்கு கூட ஏன் எனக்கு இத்தனை வியாதிகள் பலவீனங்கள்னு சொல்லி கூட அப்ப அந்த இருளில் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை நிரப்ப போகின்றார். நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. வெளிச்சம் உங்கள் மேல ஒரு புது வெளிச்சத்தை ஆண்டவர் நிரப்ப போகின்றார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு ஜெபிங்க, ஜெபிங்க. அந்த பலவீனத்தினால வியாதினால சோர்வடைந்து இருளில கிடக்கின்றீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் பெரிய வெளிச்சத்தை நம்ம மேல உதிக்க செய்ய போகின்றார். விசுவாசிக்கிறீங்களா? மகனே, மகளே, சகோதரியே, சகோதரனை, விசுவாசத்தோடு ஜெபிங்க. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு வெளிச்சத்தை தரப்போகின்றார். அந்த சத்ரு நம்ம முன்பதாக வெக்கப்பட்டு போக போறான். இயேசுவின் நாமத்துல துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரை நிரப்புங்க ராஜா. நாங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்து விழுந்தாலும் ஆவியானவரே, இன்றைக்கு நாங்கள் எழுந்து நிமிர்ந்து அந்த சத்ரு வெக்கப்பட்டு போகும்படியான ஆவியானவரை போகும்படியாய் நீர் எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க வைக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆவியானவரே புது பலத்தை நிரப்பி எங்களை எழுப்பி நிற்கும் அந்த சத்துருவுக்கு முன்பதாக நிற்க வைத்து புது வெளிச்சத்தை எங்கள் மேல் உதிக்க செய்தீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.